நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது செரிமான மண்டலமே. குடல் சீராக வேலை செய்தால்தான் நம்ம சாப்பிடுற உணவிலிருந்து நல்ல சத்துக்கள் நன்கு உறிஞ்சி உடம்புக்கு சேரும், தேவையில்லாத நச்சுப் பொருட்கள் வெளியேறும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஆனா குடல் வேலைப்பாடுல சிறிய குறைவு வந்தாலே இப்போ ஆரம்பத்துல வந்து லேசான பிரச்சனைகள் தோன்றும். இன்டிஜெஸ்ஷன், அசிடிட்டி, வயிற்றுப்போக்கு மாதிரி. அத பெருசா கவனிக்காம விட்டா கொஞ்ச நாளுல அதிர்ச்சிகரமான விளைவுகளையும் கொடுக்கலாம். ஆங்ஸைட்டி, ஆஸ்மா, தைராய்டு பிரச்சனை, ஒபிசிட்டி, ஆட்டோ இம்யூன் நோய்கள் கூட வரக்கூடும். இதுக்கு மூல காரணம் செரிமான கோளாறு தான். குடலை சீர்படுத்தணும். அதுக்காக நம்ம நாலு பழக்கங்களை கடைபிடிக்கணும்.
முதலாவது, செரிமானம் மற்றும் சத்து உறிஞ்சி எடுத்தல். உணவின் நறுமணத்தோடு உடல் செரிமானத்துக்கு தயாராக ஆரம்பிக்குது. காஸ்ட்ரிக் ஜூயிஸ், என்சைம்ஸ், ஆசிட் எல்லாம் ஒன்றாக வேலை செய்யும். ஆனா தவறான உணவு பழக்கம், மன அழுத்தம், சில மருந்துகள் செரிமானத்தை பாதிக்குது, செரிமான சக்தியை செம்மையாக்கும்.
இரண்டாவது, கழிவுகள் வெளியேற்றம் மற்றும் நச்சுப் பொருட்கள் நீக்கம். லிவர் நம்ம உடம்புல டீடாக்சிஃபிகேஷன், அதாவது கழிவுகள் மற்றும் நச்சுப் பொருட்களை வெளியேற்றும் வேலை செய்யும் முதன்மை உறுப்பு. இதுக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ், அமினோ ஆசிட்ஸ் தேவை. நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் சேர்க்கணும். வியர்வை வர அளவுக்கு எக்ஸசைஸ் செய்யணும். அதிக தண்ணீர் குடிக்கணும். பவல் மூவ்மெண்ட்ஸ் வேண்டும்.
மூன்றாவது, குடல் பாதுகாப்புச் சுவர், கட் பேரியர் ஃபங்க்ஷன். குடல் சுவர் நியூட்ரியன்ட்ஸ் மட்டும் உள்ளே அனுப்பும், பாக்டீரியா, வைரஸ் மாதிரி தீங்கு செய்வதை வெளியேற்றுகிறது. இது பாதிக்கப்பட்டா லீக்கி கட் உருவாகும், chronic inflammation, auto immune issues. Gluten, dairy, soy மாதிரி ஃபுட் ட்ரிகர்ஸை அவாய்ட் பண்ணணும். ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணணும். தேவையில்லாத மருந்துகள் தவிர்க்கணும். நான்காவது, நுண்ணுயிர் சமநிலை, மைக்ரோபியல் பேலன்ஸ். நம்ம குடல் நூறு ட்ரில்லியன் நுண்ணுயிர்களால் நிரம்பியிருக்கு. இவை நமக்கு விட்டமின்கள் உருவாக்கி கொடுக்கின்றன. ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும், சுகர் குறைக்கணும், ஆன்டிபயாட்டிக்ஸ் தேவையில்லாத போது தவிர்க்கணும்.
வந்தாச்சு, எண்டோஸ்கோபி வந்தாச்சு. கேமரா போட்டு நுழைச்சிடுவோம், உள்ளே போய் பார்த்திடுவோம். பயம் எனக்கு, வலி துளியும் இல்ல. கிருஷ்ணா கிருஷ்ணா எப்போதும் பாதுகாப்பு தான் தான்.